Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அதே போல் இது வந்து நம்ம நெய்வேத்தியமாக செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இனிமேல் வரப்போகிறதெல்லாம் ஒரு பண்டிகை காலம் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு இதை நீங்கள் பார்த்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பண்டிகை டைமில் டக்குன்னு நம்ம செய்கிற மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். நான் வெறும் கோதுமை மாவு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இப்போ மைதாலாம் நம்ம சேர்க்குறது இல்லை ரொம்பங்கிறதுனால நான் வெறும் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் நீங்கள் மைதா பயன்படுத்துவீங்கன்னா நீங்கள் பாதி கோதுமை பாதி மைதா கூட எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் வந்து நல்லா ஏலக்காய் பொடிச்சது எடுத்து வச்சுருக்கேங்க. முக்கால் கப்பு வரைக்கும் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். துருவன வெல்லமோ இல்லை நம்ம நல்லா பொடி பொடியாக ஆக்கி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி பொடியான வெல்லம் வந்து நம்ம பாகு எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. சும்மா வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்துச்சுனாலே போதும். அந்த சூட்டோடு எடுத்து நீங்கள் அப்படியே அந்த கோதுமை மாவில் போட்டிங்கன்னா தான் அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து முக்கால் கப்பு வரைக்கும் போடலை வெல்லம், நான் வந்து ஒரு அரை கப்பு தான் சேர்த்துருக்கேங்க. ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கூட ரேஷியோ எடுத்துக்கலாம். முக்கால் கப்புங்கிறது உங்களுக்கு நார்மலான ஒரு நல்ல ஸ்வீட்னஸோடு இருக்கும். இப்போது நம்ம அந்த சூடோடு ஊற்றிட்டோம். ஆனால் நம்ம போட்ட அந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நான் இப்போ அரை கப்புக்கு கால் கப்பு தண்ணி விட்டு தான் கரைச்சேன். அது நமக்கு போதுமான அளவு இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், நார்மல் வாட்டர் எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் எடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு இந்த மாதிரி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வர இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். இப்படி எடுத்து விட்டிங்கன்னா அது அப்படியே மடிப்பு மடிப்பாக விழுதில்ல, அந்த மாதிரி வர்ற வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் நம்ம அந்த சோடா மாவுலாம் கலந்துருக்கோம்ல, அதனால வந்து அதை கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகிறதுக்காக நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் நீங்கள் அதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா வார்த்து எடுத்தீங்க அப்படின்னாக்கா அவ்வளோ அழகான பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். At at the same time நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்பம் ரெசிபிஸ், பணியாரம், நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. டைம் கிடைக்கிறச்ச நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் போடுறேன். நம்ம சேனலில் ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸும் போட்டுருக்கோம். நீங்கள் அதுவும் டைம் கிடைக்கிறச்சே பாருங்கள். பியூட்டி டிப்ஸு, அப்புறம் சின்ன சின்ன அதை நம்ம வீட்லேயே பாட்டி வைத்திய முறை இருக்குல்ல, அந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமும் நிறையா போட்டிருக்கோம். டைம் கிடைக்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.